அப்பா. எப்படி எப்படி?
ம்.
விட்டு எப்படி?
எழுப்பிடு. கல்லு மேலே.
சரி, எடு சாமி. எடு, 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 தூக்கி எடு, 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 எடு. எப்பா மாட்டேங்குதடி. எடு, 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 தூக்கி எடு, தூக்கி எடு சாமி, தூக்கி எடு. எட்டலையா பாப்பாவுக்கு? ஆ, எட்டலையா? ஏன் எட்டல? நீ இன்னும் கொஞ்சம் வளரணும், சாப்பிட்டு சாப்பிட்டு. ஆ? எட்டி எடு. இப்போ பிக்கு எடுத்துட்டு வா சாமி. பாரு, மேலே இருக்குல்ல, மேலே இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
சரி, விடு விடு. போய் பிக் எடுத்துனாப்பா. பிக்கு பிக் எடுத்துனா, பிக் எடுத்துனாப்பா.
அழுந்தா வந்துருமா?
வர சொல்லு. வா வான்னு கூப்பிடு. வா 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 வான்னு கூப்பிட்டா வந்துடும். கூப்பிடு.
கூப்பிடு, பிக்கு வா. அட்டா. அப்படியே மூவ் பண்ணியா? வா.
எடு.
ஆ, எடு, இப்ப எடு, தூக்கி எடு.
அடேப்பா. அம்மா கிட்ட போய் கொடுத்துரு, ஓடு. அம்மா கிட்ட கொடுத்துரு, ஓடு.
பாப்பா எங்க காசு சேர்த்து வைக்குது. காசு, காசு.
சரி, எலிபெண்ட் எங்க?
ரிமோட்ல வேணாம்.
எலிபெண்ட் எடுத்துனா.
எலிஃபென்ட் எடுத்துட்டு வா போ.
எலிபெண்ட்.
போய் எலிஃபென்ட் எடுத்துட்டு வா போ.
எலிபெண்ட் எங்க வச்சிருக்கேன்?
எங்க எலிஃபென்ட் எங்கன்னு சொல்லு.
இந்த இதுக்குள்ள இருக்கு, இந்த கபோர்டுக்குள்ள இருக்குது.
போய் எலிஃபென்ட் எடுத்துட்டு வா போ. ம்.
எவ்வளோ காசு வச்சுருக்காங்க. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், எவ்வளோ காசு வச்சுருக்கோம் நம்ம. பிக்கு பிக்கு.
போய் எலிஃபண்ட் எடுத்துனா ஓட. எலிஃபண்ட் எலிஃபண்ட் எடுத்துடா.
போய் எடுத்துட்டு வா, எலிஃபண்ட் எடுத்துட்டு வா போ. Very good. ஆ, நீ போய் எலிஃபண்ட் எடுத்துட்டு வா. டக்கு டக்கு எடுத்துட்டு வா. இல்லைனா போ. ஆ, டக் டக். ஆச்சு, அப்பா கிட்ட கொடுத்துரு, அப்பா கிட்ட கொடுத்துரு, அப்பா கிட்ட கொடுத்துரு. அது சொல்றது. ஏன் சாமி? அட, எட்டு என்னாச்சு?
சரி, எலிஃபண்ட் எடுத்துனா ஓடு. எலிஃபண்ட் எங்கே இருக்கு? Elephant, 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 elephant.
அச்சக். இங்க இவ்வளோ பெரிய எலிஃபண்ட் இருக்கே, அது தெரியலையே உன் கண்ணுக்கு? ஆ? பாரு, எலிஃபண்ட் தான்.
வேற என்ன? ஃப்ராக் எடுத்துன்னு வரியா? ஃப்ராக் எடுத்துன்னு வரியா?
அது இங்கிலீஷில் சொல்லி சொல்லாது.
தவளை, தவளை பையன் எங்க?
தவளை பையன்.
தவளை பையன் எங்கே?
எங்க போனான் பாரு, தேடு. தவளை பையன் எங்க போயிட்டான் தெரியலையேப்பா. ஓடி போயிட்டானா? ஓடி போயிட்டான், தெரியலையேப்பா. எங்க போனானே தெரியலையே, தேடு.
இந்த கபோர்டுக்குள்ள இருக்கா?
தேடு சாமி, தவளை பையனை தேடு.
அந்த ரூமில் இருக்கா. திறந்து விடு, போய் எடுத்துன்னு வரட்டும். எங்கே எடுத்துட்டா தவளையா? தவளை பையன் எங்கே?
ஐயா, கண்டுபிடிச்சாச்சு.
தவளை பையன். அடே அப்பா.
கண்டுபிடிச்சிட்டு.
அவன் தான் தவளை பையனா? ம். எலிஃபண்ட் எங்க? எலிஃபண்ட் யாருப்பா இது? யாரு? தவளை.
தவளை பையா, தவளை பையா, தவளை பையனுக்கு ஒரு முத்தம் குத்துரு. ம்.
ஆ, அடே அப்பா.
முத்தம் குத்துரு சாமி, ஒரு முத்தம் குத்துரு. ம் ம். துவா சொல்லிடு, தூங்கிட்டு. தவளை பையன் வா. ம்.
தூங்க வச்சிரு, தவளை பையனை தூங்க வச்சிரு. இது மாதிரி படுக்க வச்சிரு, படுக்க வச்சிரு, தூங்கட்டும். பத்தவா? சரி, ஒரு முத்தம் ஊத்துரு. தவளை பையனுக்கு ஒரு முத்தம் ஊத்துரு. தவளை பையனுக்கு கொடுத்துரு. ஆ. என்னாச்சு காலுக்கு? தவளை பையனுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு சாமி. சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு. இங்கே கொடு, இங்கே கொடு. ம், அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. அப்பாவுக்கு ஒரு முத்தம், அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு போ. ஆ, அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு போ. ஐயோ.
வீடியோ எடுக்காத.
ஏன் அடிக்கிற?
வீடியோ எடுக்கிற.
சரி, இங்க பாரு. சரி, எந்திரி, அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு, எந்திரி.
சரி, ஏன்?
தவளை, தவளை பையா.
தா தானா.
தா மட்டும்தான்.
தவளை தவளை சொல்லு.
ம்ஹும். இது என்னது? இது என்னது? ஆ?
கண்.
ஐ, ஐஸ். சரி, ஒரு முத்தம் குத்துரு. ம்.
அவன் கண்ணை நோண்டி.
தவளை பையா, தவளை பையா.
முடிஞ்ச.
தவளை பையா, எப்படி உட்கார வச்சு பாரு.
எப்போ கடிக்காதுப்பா, அவனுக்கு வலிக்கும். உம்மா கூட அவனுக்கு முத்தா கொடுத்துரு.
முத்தம் கொடுத்துரு. அடேப்பா. சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. நம்ம கேட்டால் கூட கொடுக்குறது இல்லை. அது இன்னைக்கு தான் எனக்கு அதிசயமாக கொடுத்துருச்சு. தவளை பையா.
தவளை பையனுக்கு ஒரு உம்மா கொடுத்துரு.
முத்தா. ம். உட்காந்து வச்சு எல்லாம் முடியல.
என்னடா இது? எப்படி எந்திரிக்குவே? இப்படி கை வச்சுக்க.
எப்பா, இடுப்புல கை வையே.
இப்படி கை வச்சுக்க, அம்மா மாதிரி கை வச்சுக்க. நீ கை வச்சு ஆடுவா. விடு, விடு, விடு. அவளே மியூசிக் போட்டுக்குது.
இங்க வாங்க.
உங்க உங்க சாமி, உங்க உங்க இப்படி வச்சுக்க. ஆ. நீ ஆடு. வா சாமி. இப்படி கை வச்சுக்க, இப்படி கை வச்சுக்க. ஆடு, நீ ஆடு.
அடட.
அப்பா.
இது எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ?
அந்த சாட்டில் அடிச்சு வருது ஆடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இது.
என்ன இருக்கு அங்க? வா, இங்க வா. நீ ஆடு, ஆடு.
அட, ரிவர்ஸ்ல வருது.
ஆ, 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 இரு. ஆ. ஆடு. அந்த பாட்டு எடிட் பண்ணி போட்டுரு.
ஏய், இது.
ஆ. நீ ஆடு, நீ ஆடு. இங்க வச்சுக்க, இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்க சாமி, இப்படி வச்சுக்க. ஆடு, ஆடு. நல்லா வரும் போல இருக்கு. நீ ஆடு. இப்படி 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 ஆடு. இப்படி இப்படி ஆடு. இப்படி ஆடு. ஆடு. ஆடு, நீ ஆடு.
ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். தத்தராணி பாங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து.